அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனா பிரேசில் இணைந்து அமெரிக்காவுக்கு சம்மட்டியடி, கடும் அதிர்ச்சியில் ட்ரம்ப். அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றது முதல் உலக நாடுகளை வரி விதிப்பு என்ற வார்த்தை மூலம் அதிகாரம் செய்து வரும் டொனால்ட் ட்ரம்புக்கு சம்மட்டி அடியாக விழுந்துள்ளது சீனா பிரேசிலின் முக்கியமான அறிவிப்பு. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்திருக்கின்றது அமெரிக்கா. பிரிக்ஸ் அமைப்பில் மற்றொரு நாடான பிரேசிலும் ஐம்பது சதவீத வரி விதிப்பை எதிர்கொண்டுள்ளது. தற்போது இந்தியாவுக்கு ரஷ்யாவும் சீனாவும் ஆதரவு கரம் நீட்டியிருக்கும் நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக சீனா பிரேசில் இணைந்து நடத்திய நகர்வு அமெரிக்காவுக்கு மிக பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியிருப்பதாக உலகின் பல்வேறுபட்ட பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். உலகிலேயே அதிகளவில் சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்யும் நாடுகளில் முதலிடத்தில் இருப்பது சீனா. அந்நாட்டுக்கு சோயாபீன்ஸ் அதிகளவில் ஏற்றுமதி செய்து வருவது அமெரிக்கா. ஆனால் அந்த நிலை தற்போது மாறி வருகின்றது. அமெரிக்காவிடமிருந்து சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்யாமல் அதிகளவில் உற்பத்தி செய்யும் இரண்டாவது நாடான பிரேசிலிடமிருந்து சீனா இறக்குமதி செய்து வருகின்றது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியை படிப்படியாக குறைத்து வரும் செப்டம்பர் மற்றும் அக்டோபரில் மிக வெகுவாக குறைத்துவிடும் நிலையில் இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது. வாஷிங்டனிலிருந்து சோயாபீன்ஸ் இறக்குமதியை பிரேசிலாவுக்கு சீனா மாற்றியிருப்பது அமெரிக்கா வர்த்தகத்தின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் அமெரிக்காவின் சோயாபீன்ஸ் ஏற்றுமதி பாரிய அளவில் பாதிக்கப்படும். அமெரிக்க விவசாயம் கூட மிக கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகின்றது. கடந்த ஜூலையில் அமெரிக்காவிடமிருந்து சீனா நான்கு லட்சத்தி இருபதாயிரம் எண்ணூற்றி எழுபத்தி மூன்று டன் சோயாபீன்ஸ் இறக்குமதி செய்திருந்தது. இது பல பில்லியன் மதிப்புள்ளதால் அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்வதை சீனா நிறுத்தினால் பல ஆயிரம் கோடி வர்த்தகம் பாதிக்கப்படும் நிலையில் அமெரிக்கா காணப்படுவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவை நிறுத்தம், இந்தியாவின் அதிரடி அறிவிப்பு. இந்தியா மீதான அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக அந்நாட்டிற்கான அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக இந்திய தபால் துறை அறிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலமாக ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு இந்தியா மறைமுகமாக நிதியளிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகின்றது. இதனால் இந்தியா மீது அமெரிக்கா ஐம்பது சதவீதம் என்ற கடுமையான வரி விதிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. உக்ரைனுடனான போர் தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யாவை வரவழைக்கவே இந்தியா மீது வரி விதித்ததாக அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இந்நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக இந்தியா அமெரிக்காவுக்கு வழங்கும் அஞ்சல் சேவையை நிறுத்தி வைப்பதாக தற்போது அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை முப்பதாம் தேதி அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்ட கடுமையான வரி விதிப்பை தொடர்ந்து அதற்கு எதிராக வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது முதல் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக இந்தியா தெரிவித்துள்ளது.
எண்ணூறு அமெரிக்க டாலர் வரை மதிப்புள்ள பொருட்களுக்கு இதுவரை வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலையில் இனி அது ரத்து செய்யப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து சர்வதேச அஞ்சல் பொருட்களும் அவற்றின் மதிப்பை பொருட்படுத்தாமல் சர்வதேச அவசர பொருளாதார ஆற்றல் சட்டத்தின்படி சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும். எனினும் நூறு அமெரிக்க டாலர் வரையுள்ள பரிசு பொருட்களுக்கு மட்டும் வரி விலக்கு அளிக்கப்படும். இதர பொருட்களுக்கு வரியை வசூலித்த பின்னரே அஞ்சல் அனுப்பப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எனவே ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து வகையான அஞ்சல் பொருட்களின் முன்பதிவுகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று தபால் துறை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவு மந்திரி பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் முதன்முறையாக பங்களாதேஷ் சென்றுள்ளார். வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவின் அரசுக்கு எதிராக கடந்த ஆண்டு அந்நாட்டில் போராட்டம் வெடித்தது. இதையடுத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஷேக் ஹசீனா அரசு கவிழ்ந்தது. அவர் இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். வங்கதேசத்தில் இடைக்கால அரசின் தலைவராக முகமது யூனுஸ் பதவியேற்றார். அவர் ஓராண்டாக பங்களாதேஷின் தலைவராக செயல்பட்டு வரும் நிலையில் அந்நாட்டில் விரைவில் தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை மந்திரி இஷாக் தர் அரசுமுறை பயணமாக நேற்றைய தினம் பங்களாதேஷ் சென்றுள்ளார். அவரை பங்களாதேஷ் வெளியுறவுத்துறை மந்திரி சந்தித்திருப்பதுடன் மேலும் பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸை இஷாக் தர் நாளை சந்திக்கின்றார். இந்த சந்திப்பின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட உள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை மந்திரி பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் முதன் முறையாக பங்களாதேஷ் சென்றுள்ளார். இரண்டு நாட்கள் பயணமாக பங்களாதேஷ் சென்றுள்ள பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை மந்திரி பங்களாதேஷ் தேசியவாத கட்சி தலைவர் ஹைலா சையா மற்றும் ஜமாத் இஸ்லாமிய அமைப்பின் தலைவர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். நியூயார்க்கில் ஆசிய நாட்டவர்கள் சென்ற சுற்றுலா பேருந்து விபத்து, ஐந்து பேர் உயிரிழப்பு, பலர் படுகாயம். அமெரிக்காவின் மேற்கு நியூயார்க்கில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்த பஸ்ஸில் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாக கூறப்படுகின்றது. நயகாரா நீர்வீழ்ச்சிக்கு சென்றுவிட்டு நியூயார்க் நகருக்கு திரும்புகையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பஸ் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக நியூயார்க் மாநில போலீசார் தெரிவித்துள்ளார்கள். விபத்தின் போது பல பயணிகள் பஸ்ஸுக்குள் இருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டதாகவும் பலர் சீட் பெல்ட் அணியவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக ரசஸ்டர் பாலோ வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விபத்து குறித்து நியூயார்க் ஆளுநர் கேத்தி கெச்சுவால் கூறுகையில், இந்த துயரமான பஸ் விபத்து குறித்து நான் அறிந்தேன். மீட்பு மற்றும் உதவிகளை வழங்குவதற்காக மாநில போலீசார் மற்றும் பிற அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவசர சிகிச்சை பிரிவில் இலங்கை கொழும்பு தலைநகரில் அனுமதி. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடல்நிலை மோசமடைந்துள்ளதால் அவர் மருத்துவ அறிக்கைகளை காரணம் காட்டி இருபத்தி நான்கு மணி நேரம் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் அதிக சர்க்கரை அளவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் அவரை தீவிர கண்காணிப்பில் வைத்தியசாலையில் வைப்பது பொருத்தமானது என வைத்திய நிபுணர்கள் தீர்மானித்துள்ளார்கள். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு வீட்டுணவை வழங்குவதற்கும் இலங்கை சிறைச்சாலை திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ரணில் நேற்றிரவு சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவின் முக்கிய நாடுகளை சூறையாடும் அதிபயங்கர காட்டுத்தீ தொடர்ந்து மோசமடையும் நிலைமை. ஸ்பெயின், போர்த்துக்கல் முழுவதும் காட்டுத்தீ தொடர்ந்து வருவதால் நிலைமை மோசமடைந்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளான ஸ்பெயின், போர்த்துக்கலில் காட்டுத்தீ மிக மோசமாக பரவி வருகின்றது. இதன் காரணமாக பல கிராமங்களில் மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். இந்த காட்டுத்தீயால் பாரிய அளவில் நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது இந்த ஆண்டின் சராசரியை விட நான்கு மடங்கு அதிகம் என புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இதுவரை ஒரு மில்லியன் ஹெக்டேர்களுக்கு அதிகமானவை எரிந்துள்ளது. இது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒன்பது லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி நாலு ஹெக்டேர் எரிந்ததை விட மிகவும் அதிகமாக உள்ளது. இதுகுறித்து நிபுணர்கள் கூறுகையில், காலநிலை மாற்றம் மற்றும் மனித நில பயன்பாடு ஆகியவை எப்போதும் இல்லாத அளவுக்கு பாரிய மிகவும் தீவிரமான காட்டுத்தீக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதே சமயம் இந்த ஆண்டு ஏற்பட்ட தீ விபத்துக்களின் அளவு கவலையளிக்கும் வகையில் இருந்தாலும் அது ஆச்சரியம் அல்ல என்று ஸ்பெயினின் தேசிய ஆராய்ச்சி கவுன்சிலின் ஆராய்ச்சியாளர் கிறிஸ்டினா சாண்டினோ தெரிவித்துள்ளார். மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பு சேவை இந்த ஆண்டு ஸ்பெயினின் காட்டுத்தீ இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் போர்த்துக்கலின் மிரண்டளவில் வேகமாக நகரும் தீப்பழங்களில் இருந்து தப்பிக்க முயன்ற அறுபத்தி ஐந்து வயது நபர் ஒருவர் மீது புல்டோசர் மோதியதில் கொல்லப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நேற்று முன்தினம் இஸ்ரேலுக்குள் கவுதிகள் நடத்திய ஏவுகணைகள் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணைகளுக்கு ஒப்பானவை எனவும், இது கவுதிகள் பயன்படுத்தும் வழக்கமான ஏவுகணைகள் கிடையாதென்றும், இது முழுக்க முழுக்க ஈரான் தயாரிப்பு ஏவுகணைகளாகும் என்றும் இஸ்ரேல் இராணுவத்தின் உடைய செய்தி தரப்பு தற்போது சந்தேகம் வெளியிட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு டெல் அவிவ் அருகே தாக்கிய கவுதி ஏவுகணையை இஸ்ரேலிய விமானப்படை ஏன் தடுக்க தவறியது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும், ஜூன் மாதம் பனிரெண்டாம் நாள் போரின் போது ஈரான் பயன்படுத்தியதை போன்ற கொத்து குண்டுகளாக வெடித்து சிதறக்கூடிய ஏவுகணைகளையே கவுதிகள் பயன்படுத்தி இருப்பதாகவும், இது நிச்சயமாக ஈரானிடமிருந்து கவுதிகளுக்கு வழங்கப்பட்டு இஸ்ரேலை தாக்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கவுதிகள் மூலம் ஈரான் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் அயன்டோம்களை துளைத்துக் கொண்டு தாக்கியிருப்பதான செய்திகள் இஸ்ரேல் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய அமைச்சர் இடாமர் பென்கவிர் பணைய கைதிகள் குடும்பங்களால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருப்பதாகவும், அவர் நடந்து சென்றபோது எதிர்ப்பாளர்கள் அவமானம் என்று கோஷமிட்டதுடன் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் மீது இவர் அரசியல் செய்வதாக குறிப்பிட்டு அவரை தாக்குவதற்கு பாய்ந்து சென்றார்கள். ஆனால் பென்கவிரை அவருடைய பாதுகாவலர்கள் பாதுகாப்பாக அழைத்து சென்றாலும் பென்கவிரை அந்த மக்கள் மிக கடுமையாக திட்டி தீர்த்ததுடன் இராணுவத்தில் சேருபவர்கள் மற்றும் இராணுவத்தில் வேண்டுமென்றே சேருபவர்கள் அப்பாவி இஸ்ரேலியர்கள் எனவும், பென்கவிர் போன்ற அரசியல்வாதிகளினுடைய அரசியலுக்காக அப்பாவி இஸ்ரேல் இளைஞர் ஜோதிகள் கொல்லப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். பென்கவிர் மீது மிக கடுமையான வார்த்தைகளை கூறிய ஒரு தாய், இவர் ஒரு மனிதநேயமற்ற மிருகம் என்றும், நீங்கள் உங்கள் மகனை இறக்கிவிட்டு விடுவீர்களா, பணைய கைதிகள் ஒப்பந்தங்களை தடுத்ததற்காகவும் துன்பத்தை தூண்டியதற்காகவும் கூட்டம் அவரை அதிகமாக விமர்சித்ததுடன் அவர் மீது தாக்குதல் முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நெதன்யாகுவுக்கு நெருக்கமான பென்கவிர் மீது மக்கள் மிக கடுமையான முறையில் நடந்து கொண்டுள்ளமை நெதன்யாகுவின் அமைச்சர்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.